மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ரொமான்டிக்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா லவ் பண்ணுற விஷயம் வந்து நம்ம மாறனுக்கு வந்து தெரிஞ்சிருது. என்ன காரணம்னு தெரில, வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம மாறன், என்னது இன்னைக்கு புதிரான புதிராக இருக்கே, உன்னை பற்றி சரியாக வந்து புரிஞ்சிக்கவே முடியல. எப்போ பார்த்தாலும் வந்து நான் உன்னை பார்த்தாலும் நீ வந்து எதுக்காக என்கிட்ட வந்து பேசுகிறேங்கிற மாதிரி யோசிப்ப. ஆனால் இன்றைக்கி என்றானா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிற்கிற, அதுவும் அதிகாரின்னு கூட பார்க்காம சும்மா பந்தாடுற அந்த இடத்துல எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்போதும் போல தான் இருக்கேன். என்னது எப்போதும் போல இருக்கியா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? காலையிலேருந்து பசங்களை அண்ணின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்றானா எனக்கு வந்து அவ்வளோ உதவி செய்கிற, காலையில் வந்து சாப்பாடு எடுத்து வைக்கும்போது அப்பாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதே. அப்படியா தெரியுதே? தெரிஞ்சா தெரியட்டும், ஆனால் எனக்குள்ளெல்லாம் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளிக்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். ஓகே ஓகே எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி அப்பன்னு பார்த்து மாறன் மாட்டுக்கும் கீழே தூங்கலான் இருக்காங்க. கீழே எல்லாம் தூங்க வேணாம், மேலேயே வந்து தூங்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னம்மா அது உன்னோட நடவடிக்கையே வந்து புரியலையே, புதிரான புதிராக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து அசந்து தூங்குறாங்க. வீராக்கு வந்து தூக்கமே வரல. மாறனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறனை. மாறன் வந்து யதார்த்தமாக வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. என்னடா அது வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்தா வீரா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க மாறனை பார்த்து. என்னது நம்மளை பார்த்து சிரிக்கிறா, சரி போ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து மாறன் வந்து அசந்து தூங்குறாங்க. தூங்கிட்டு இருக்கிறப்போ வந்து வீரா ஏஞ்சி வந்து அப்படியே மாறனை வந்து முடியை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் நம்ம வீரா மாட்டுக்கும் அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கும்போது அப்படியே வந்து மாறன் மேலே வந்து வீரா கை வந்து தெரியாமல் வந்து பட்டுருது. அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா திடீர்னு வந்து முழிச்சிடுறாங்க போல இருக்கு. மாறா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டா, எல்லாரும் வந்து சொன்னாங்க மாறன் நல்லவன் நல்லவனு, ஆனால் நான் தான் வந்து உன்னை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு. ஆனால் இனிமேட்டு உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் சும்மா விட மாட்டேன், இனிமேட்டு நம்ம வாழ்க்கையே வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. திருப்பி வந்து மாறன் மேலே வந்து அப்படியே வந்து கையை வந்து வச்சுட்டு அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாறன் வந்து எந்திரிக்கலான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீரா வந்து ஏஞ்சிடுறாங்க. வீராவோட பொட்டு வந்து மாறன் மேலே வந்து இருக்குது. மாறன் மேலே வந்து இது மாதிரி லிப்ஸ்டிக் இதெல்லாம் வந்து வரைஞ்சி வைக்கிறாங்க முத்தம் கொடுத்த மாதிரி. அந்த இடத்துல ஏஞ்சி வருவல்ல, இதை வச்சே வந்து குட்டி கலாட்டா பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து அட்டகாசமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு மனசுலேயே. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. ஏய் என்ன ஆச்சு, ஏதோ வித்தியாசமாக இருந்து பார்த்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்போன்னு பார்த்து கண்ணாடி யதார்த்தமாக பார்க்குறாங்க. ஏலே என்னல இப்படியெல்லாம் நான் மாறி போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, பொட்டு இருக்குது, லிப்ஸ்டிக்கில் வந்து இங்கே வரைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ தானே என் கூட வந்து தூங்குன, எனக்கு எதுவும் தெரியலையே, நீ தான் வந்து முத்த கொடுத்துருக்க நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியலப்பா தூக்கத்தில் வந்து தெரியாமல் பட்டிருக்கோம், தூக்கத்தில் கைப்பட்டாலே நீ சும்மா விட மாட்ட, என்னம்மா அது முத்தெல்லாம் வந்திருக்கே, ச்சே நான் முழிச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.